பாயாசம்லாம் வச்சு வச்சா கொஞ்ச நேரத்தில் கெட்டியாகிடுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எவ்வளோ நேரம் ஆனாலும் கெட்டியாகாத மாதிரி ஒரு சூப்பரான ரொம்ப ஈஸியான பால் பாயாசம் செய்யலாமா? எந்த அளவுக்கு அளவு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுக்கோங்க. இன்னொரு சைடில் நெய் விட்டு ஜவ்வரிசி, சேமியா, முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாகவும் வறுத்துக்கலாம். எங்களுக்கு திராட்சை பிடிக்காது அப்படின்றதுனால நான் திராட்சை சேர்த்துக்கல. அடுத்து தண்ணி லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சது எல்லாத்தையுமே கொட்டி வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக பால் சேர்த்து தண்ணிக்கு பதிலாக ஃபுல் அண்ட் ஃபுல் பாலில் கூட வேக வச்சுக்கலாம். சேமியா ஜவ்வரிசி எல்லாம் வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவு சீனி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறீங்க அப்படிங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிச்சவங்க நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. எங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது அப்படின்றதுனால நான் அப்படியே முழுசாக ஒன்று ஒன்று போட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. எல்லாமே நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அடுத்து எப்போ சாப்பிட போகிறீங்களோ அந்த டைமுக்கு எந்த அளவுக்கு பால் வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி லைட்டாக ஹீட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் பாயசம் கெட்டியாகாது.